Hi friends, welcome to Aalfaa Channel. இன்றைக்கி ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து சின்னதாக ஒரு தொடங்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஐடியா பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நிறைய பிரிஞ்சி கடை வந்து நம்ம பார்த்துருப்போம் நம்ம ஏரியாவில். அந்த பிரிஞ்சி வந்து எப்படி ரொம்ப டேஸ்டியாக நம்ம செஞ்சு சேல் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், பிரியாணி மாதிரியே இருக்கும். உங்களுக்கு பிரிஞ்சின்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதே ரெசிபி நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் பேக்கிங் உள்பட உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் செலவாகும். இதில் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பார்சல் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். ஒரு பார்சல் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் நம்ம வச்சு விற்றா கூட, ஒரு கிலோ நம்ம ரைஸ் செஞ்சால் கூட ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம மினிமம் வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட் வர மாதிரி இருக்கும். வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து நான் ஒன் கேஜி தான் செய்ய போகிறேன். ஸோ அதுக்காக ஒன் கேஜி ரைஸ் வந்து நான் ஊற வச்சிருக்கேன். நான் இன்றைக்கி வீட்டுக்கு செய்யறதுனால பாஸ்மதி ரைஸ் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து விலை கம்மியாக ஃபிஃப்டி ருபீஸ் சிக்ஸ்டி ருபீஸில் கூட பாஸ்மதி ரைஸ் கிடைக்குது, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நார்மல் பிரிஞ்சி பச்சரிசின்னு கேட்டாலே தருவாங்க, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து ஒன் கேஜி ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும். ஒரு கிலோக்கு வந்து கால் கிலோ எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து பட்டை ஏலக்காய் கிராம்பு போட்டுக்கோங்க. இதில் நீங்கள் பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் அன்னாசி பூ அதெல்லாம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் இதுவே வந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஆனியன் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் போட்டிருக்கேன். அது வந்து பிரியாணிக்கு வதக்குற மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகக்கூடாது. கண்ணாடி பதம் பாதி வேக்காடு வந்த பிறகு நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறோம். ஒரே ஒரு கேரட்டு, ஒரு நாலு பீன்ஸு, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பட்டாணி, இது மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இங்கே ஆக்சுவலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வீட்டுக்கு செய்கிறதுனால கொஞ்சம் காய்கறி வந்து அதிகமாக போட்டிருக்கேன். நம்ம பிரிஞ்சி பொட்டலம்லாம் வாங்கி நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒரு பொட்டலத்துக்கே வந்து ஒரு பீஸ் தான் வரும் காய்கறி, ஒரு பீஸ் கா கேரட்டு, ஒரு பீஸ் உருளைக்கிழங்கு, அந்த மாதிரி தான் வரும். ஸோ அதனால் நம்ம இதை விட கம்மியாக கூட போட்டுக்கலாம். காய்கறி ரேட் அதிகமாக இருக்கிற டைமில் இதை விட கம்மியாக கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து அந்த காய்கறியோடு சேர்ந்து நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து அடுத்தடுத்த பொருள்லாம் சேர்க்கலாம். வெங்காயம் அப்புறம் காய்கறிகள் வந்து பொன்னிறமாக ஆன பிறகு புதினா அரைக்கட்டு, கொத்தமல்லி அரைக்கட்டு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மிளகாய் தூள் வந்து ஒரு கிலோக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஆட் பண்ணி வதக்கி விட்ட பிறகு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி வந்து நூறு கிராம், பூண்டு வந்து ஐம்பது கிராம், இது ரெண்டுத்தையும் அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் தயிர் ஒரு கிலோக்கு வந்து இரநூறு எம்எல் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கிலோக்கு வந்து நானூறு கிராம் தக்காளி, ஒரு நானூறு கிராம் வெங்காயம், நானூறு கிராம் தக்காளி தக்காளி ஆட் பண்ணிட்டு அதில் நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக நான் மீல் மேக்கர் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து அஞ்சு ரூபா பாக்கெட் தான். நீங்கள் வந்து இதிலே குட்டி குட்டியாக வரும், பத்து ரூபா பாக்கெட் நிறைய இருக்கும், அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மீல் மேக்கர் மட்டும் ஒரு டென் மினிட்ஸ் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. காய்கறி எல்லாமே நல்லா வதங்கின பிறகு ஒரு கிலோ அரிசிக்கு வந்து ஒரு லிட்ரு இரநூறு எம்எல் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை பழத்தோட ஜூஸ், இது ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு கொதி வந்த பிறகு நம்ம ஊற வச்சுருக்கோம்ல அரிசி, அது தண்ணி நல்லா க்ளீனாக வடிகட்டிட்டு அந்த அரிசியை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த காய்கறி இந்த மசாலா தண்ணியோட வந்து இந்த அரிசியை நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம சும்மா சும்மா மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா அரிசி உடஞ்சிரும். ஸோ அது லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கொதிக்கிறதுக்குள்ளே பக்கத்தில் இருக்கிற அடுப்பில் வந்து ஒரு பழைய தோசை கல் வச்சுக்கோங்க. அது சூடாகட்டும். இந்த அரிசி கொதி வந்த பிறகு அதில் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் இப்போவே கரெக்டாக போட்டுட்டிங்கன்னா அப்புறம் சாப்பாடு சா வெந்து வரும்போது கொஞ்சம் உப்பு கம்மியான மாதிரி தெரியும். ஸோ ஒரு பிஞ்சு தூக்கலாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சாதமும் தண்ணியும் லெவலாக வந்த பிறகு அந்த தோசை கல்லில் தூக்கி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து தம் போட்டுக்கோங்க. டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் இப்போ பாருங்கள், ரொம்பவே சூப்பராக உதிரி உதிரியாக சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு அதிகமாக ரைஸ் வச்சோன்னா ஒரு டென் பார்சல், கொஞ்சம் மீடியமாக வச்சோன்னா ஒரு ஃபிஃப்டீன் பார்சல் வரைக்கும் கூட நம்ம நம்ம வந்து இதை கட்டலாம். ஒரு பார்சல் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் நம்ம வந்து சேல் பண்ணலாம். இதில் வந்து ஒரு அவிச்ச முட்டை சேர்த்துக்கிட்டு அது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் கூட நம்ம விற்கலாம். இதுலேயே வந்து மீடியம் பவுலில் வந்து நம்ம ரைஸ் ஃபில் பண்ணி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து twenty five rupees thirty rupees அப்படி கூட பார்சல் நம்ம பண்ணி விற்கலாம். நீங்கள் டேஸ்ட் மட்டும் நல்லா சூப்பராக கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட பிஸ்னஸ் ரொம்பவே சூப்பராக போகும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் பிஸ்னஸ் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் தெரிஞ்சுக்க Aalfaa Channel சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிரிஞ்சிக்கு சூப்பர் காம்பினேஷனான ஒரு கிரேவியோட நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.